நம்மில் பலர் சமூகத்தில் சாலிஹான மனிதர்கள், அவர்கள் கையேந்தினால் அந்த துஆ ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்பதாக சமூகம் நினைக்கிறார். அவர்கள் முதல் சப்பில் நிற்பதற்கு அவர்கள் தவற மாட்டார்கள். இவைகளெல்லாம் சமூகம் அவர்களை பார்க்கும் விதம், சமூகத்தில் அவர்கள் தன்னை காட்டிக்கொள்ளும் விதம் அது. ஆனால் அன்பான சகோதரர்களே, சமூகத்துக்கு முன்னால் அல்லாஹ்வை பயப்படும் பலர், சமூகத்துக்கு முன்னால் தக்வாதாரிகளாக நல்லவர்களாக இருக்கும் பலர், அவர்களுடைய தனிமையில் அவர்கள் அப்படியாப்பட்ட வாழ்க்கை அவர்கள் வாழ்வதில்லை. மக்களுக்கு முன்னால் பாவம் செய்வதற்கு வெட்கப்படும் பலர், மக்களுக்கு முன்னால் மக்கள் நான் பாவம் செய்தால் மனிதர்கள் பார்த்து விடுவாரோ என்று பயப்படும் பலர், நான் தனியாக இருக்கும் பொழுது, யாருமே நம்மை பார்க்கிறார்கள் இல்லை என்ற பொழுது, அல்லாஹ் என்னை பார்க்கிறானே, அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறானே என்று இந்த பயம் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்வது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய இறுதி முடிவு மோசமாக மாறுவதற்கு காரணமாக இருக்கும் என்பதாக உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். அல்லாமா இப்னு கைய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார், அஜ்மஅல் ஆரிஃபூன் அன்ன துனூபல் ஹலவாத் ஹிய அஸ்லுல் இன்திகாசாத். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய இறுதி முடிவுகள் மோசமாக அமைவதற்கும், ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்து ஒரு மனிதனுடைய இறுதி முடிவு மோசமாக மாறுவதற்கு மிக முக்கியமான காரணங்கள் உண்டு. அந்த மனிதனுடைய தனிமைகள் பாவத்திற்கு சொந்தமான தனிமைகளாக மாறியிருப்பது. அன்பான சகோதரர்களே, நாம் அனைவர்களும் ஒரு ஸ்கிரீன் அடிக்ஷனுடைய காலத்தில் வாழ்கிறோம். இங்கு வாலிபர்கள் தான் இந்த நோயால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக பார்த்தால் இல்லை. 60 70களில் தஸ்பீஹுடனும் குர்ஆனுடனும் இருக்க வேண்டியவர்களும் இந்த நோய்க்கு அவர்களுக்கு விதிவிலக்கு இல்லாதவர்களாக மாறிவிட்டார்கள். அன்பான சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். நமது தனிமைகள் அல்லாஹ்வை பயப்படும் தனிமைகளாக மாற வேண்டும். இது பாவங்களுக்கு சொந்தமான தனிமைகளாக மாறக்கூடாது. அப்படியாப்பட்ட தனிமைகளாக இவைகள் மாறுமாக இருந்தால் அல்லாஹ்வை நாம் பயந்து கொள்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸை ஞாபகம் வைத்துக் கொள்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் சில மனிதர் இன்னி லஅலமன்ன மின் கௌமி அக்வாமன், இந்த சமூகத்தில் வாழும் ஒரு சாராரை பற்றி எனக்கு தெரியும். அவர்கள் கியாமத்துடைய நாளில் அம்சாலு ஜிபாலி திஹாம், சவுதியுடைய யமனுடைய போர்டரில் இருக்கக்கூடிய ஆக நீளமான மலைத்தொடர், இந்த திஹாமாவுடைய மலையுடைய அளவுக்கு பாரமான நல்ல அமல்களை அவர்கள் எடுத்து வருவார்கள் கியாமத்துடைய நாளில். ஃபயஜஅலுஹுல்லாஹு ஹபாஅன் மன்சூரா, அல்லாஹ் அந்த எல்லா நல்லமல்களையும் புழுதிகளை போன்று, டஸ்ட்களை போன்று பாரமற்றதாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அபு சுஃபியான் ஹஜ்ரத் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடிமை, யா ரசூலல்லாஹ், யார் அவர்கள் சொல்லுங்கள், நான் அவர்களிடத்திலும் இருந்து அவர்களை போன்று நாம் இருக்கக்கூடாது. சொன்னார்கள், இஹ்வானுக்கும் வ மின் ஜில்ததிக்கும், உங்களை போன்றவர்கள் தான், உங்களை போன்றுதான் அவர்கள் இருப்பார்கள். யஹுதூன மினல் லைலி கமா தஹுதூன், நீங்கள் இரவில் நின்று வணங்குவது போன்று அவர்களும் நின்று வணங்குவார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் உங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். வஇதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகு, அவர்கள் தனிமையில் இருந்தால் பாவம் செய்ய வெட்கப்பட மாட்டார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்விடத்தில் பயந்து கொள்வோம், அல்லாஹ்வை பயந்து கொள்வோம், அல்லாஹ்வை பார்த்து வெட்கப்படுவோம், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வை வாழ்க்கையில் கொண்டு வருவோம். தனிமைகளை பாதுகாத்துக் கொள்வோம். அன்பான சகோதரர்களே, அந்த தனிமைகள் நமக்கு சேலஞ்சாக மாறுமாக இருந்தால் நல்ல நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். ஆக முக்கியமான ஒரு பகுதி நட்பு என்று வரும் பொழுது நானும் நீங்களும் நட்புக்கான டெபினிஷன் என்ன தாண்டா, எங்கள்கிட்டையும் உங்கள்கிட்டையும் தேவைப்பட்டா கைமாத்து தரணும், கஷ்டத்துல கை கொடுக்கணும், ஏண்ட விட்டு ஃபங்க்ஷன் அவர் விட்டு ஃபங்க்ஷன் மாதிரி எடுத்து செய்யணும். இதுதான் நட்புக்கு நானும் நீங்களும் கொடுத்த வரை விளக்கணம். ஆனால் சலப்புகள் நட்புக்கு கொடுத்த வரை விளக்கணம் லா துசாஹிப் மன் லா யன்ஹதுக ஹாலு வலா யதுல்லுக அலல்லாஹி மகாலு. எந்த மனிதனை பார்த்து இவனை மாதிரி நானும் ஆகணும் என்ற உணர்வு உங்களுக்கு வரமாட்டாதோ அப்படியாப்பட்டவர்களை நீங்கள் நண்பர்களாக எடுக்காதீர்கள். அவருக்கு தொழுகை பர்தான தொழுகைகள் கதாவாகதில்லை, எனக்கு பர்தான தொழுகை கதாவாகதாக இருந்தால் அவரை போற நானும் மாற வேண்டும். நான் தஹஜ்ஜத் தொழுகிறதில்லை, என்னுடைய நண்பன் தஹஜ்ஜத் தொழக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தால் அவரை போன்று நானும் தஹஜ்ஜத் தொழ வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும். வலா யதுல்லுக அலல்லாஹி மகாலு. நாங்கள் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்தை தட்டி நமக்கு சொல்லித்தர முடியுமான ஒரு மனிதர் தான் வாழ்க்கையில் நமக்கு நண்பர்களாக இருக்க வேண்டும் என்பதை சலஃபுகள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். எனவே அன்பான சகோதரர்களை, இந்த உணர்வுகளை கொண்டு வருவோம். இப்படியாப்பட்ட மனிதர்கள் நமக்கு வாழ்க்கையில் இருக்க வேண்டும். பாவம் செய்த மக்களுடன் நாலாவது ஆளாக அஞ்சாவது ஆளாக நீங்க நண்பர்களாக சேர்ந்திருந்தால், இன்று வரைக்கும் 4 நண்பர்கள் பாவம் செய்தார்கள், நாளை அந்த நண்பர்கள் அஞ்சாக மாறுவார்களே தவிர நீங்கள் அவர்களுக்கு மாற்றமான ஒரு மனிதனாக இருப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை. நட்பு என்பது ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் தனது ஈமானை கொண்டு வருவதற்கு மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு பகுதி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆகிரத்தை பயப்படுபவர்கள் ஹுப்புத் துன்யா, துனியாவுடைய மோகத்தை பயந்து கொள்ளட்டும். அன்பான சகோதரர்களே, துனியாவுடைய மோகம் என்பது காசி பணம் சம்பாதிப்பதல்ல. ஒரு மனிதன் தனக்கு எழுதப்பட்ட ரிஸ்கை தேடித்தான் அடைய வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நியதி. இது நபிமார்கள் உட்பட எனக்கும் உங்களுக்கும் எழுதப்பட்ட உலகத்தில் எவருக்கும் வானத்திலிருந்து தங்கமோ வெள்ளியோ மழையாக பொழிவதில்லை. மனிதனுக்கு எழுதப்பட்ட ரிஸ்கை மனிதன் தேடிக்கொள்ள வேண்டும். ஆனால் ஹுப்பு துனியா என்பது ஒரு மனிதன் ரிஸ்கை தேடுவதல்ல. இந்த துனியாவை அடைய வேண்டும் என்ற ஆசையில் ஒரு மனிதன் எதை செய்தாலும் பரவாயில்லை, நான் பணக்காரராக மாற வேண்டும், காசி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு ஒரு மனிதனுக்கு வருவது இது சாதாரணமான ஒன்றல்ல.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், லயத்தியன்ன அலன் நாஸி ஸமானுன் லா யுபாலி அல்-மர்உ பிமா அகத அல்-ஹலால் மின் ஹராமின் அம் மின் ஹலால். ஒரு மனிதனுக்கு ஒரு காலம் வரும், அந்த மனிதன் காசி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் ஆசைப்படுவார்களே தவிர அது ஹலாலாக தேடுகிறோமா ஹராமாக தேடுகிறோமா என்பதை பற்றி அவர்கள் ஒருபோதும் அலட்சியப்படுத்திக் கொள்ளவே மாட்டார்கள். அன்பானவர்களே, அந்த நோய் நமக்கு வந்துடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன் சொல்கிறது, இந்த நோய் உலமாக்களுக்கு வந்தால் அவர்கள் தீனை விற்பார்கள். அன்பான சகோதரர்களே, உலமாக்கள் இந்த நோயை கொண்டு பாதிக்கப்பட முடியுமாக இருந்தால் அல்லாஹ்வை தெரிந்தவர்கள், குர்ஆன் ஹதீஸை படித்தவர்கள், நானும் நீங்களும் யாராக இருக்க போகிறோம்? அல்லாஹ்விடத்தில் நாம் பயந்து கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு சாரார் இருக்கிறார்கள். அவர்கள் உலகத்தில் துனியாவை ஆசைப்படுவார்கள், அதனை அடைய வேண்டும் என்பதாக முயற்சிப்பார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு துனியாவை எழுதியிருக்க மாட்டான். ஆனால் கியாமத்து நாளில் ஹுப்பு துனியா படித்த அந்த நரகவாதிகளுடன் அவர்கள் எழுப்பாட்டப்படுவார் என்பதாக குர்ஆன் ஒரு மூணாவது சாராரையும் பற்றி பேசுகிறது. அல்லாஹ் நம்மை அந்த சாராரில் சேர்த்து விடக்கூடாது. யார் அவர்கள்? யா லைத லனா மிஸ்ல மா ஊதிய காரூன். ஏழைகளாக வாழ்வார்கள், வசதியானவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் ஆசைப்படுவார்கள், எனக்கும் காசி பணம் கிடைத்திருந்தால் இந்த மனிதன் இந்த காசி பணத்தை எவ்வாறு செலவழித்து இந்த உலகத்தை அவர்கள் என்ஜாய் பண்ணுகிறார்களோ, அனுபவிக்கிறார்களோ, இதே போன்று நானும் அனுபவித்திருப்பேன் என்பதாக தனது உள்ளத்தால் அந்த பாவத்தில் பங்கு எடுத்துக் கொள்வார்கள். கயாமத்தினால் அவர்கள் அவர்களுடன் எழுப்பாட்டப்படுவார்கள் என்பதாக குர்ஆன் அவர்களை பார்த்து எச்சரிக்கிறது. அப்படியாப்பட்டவர் மனிதர்களாக வாழக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாக்கட்டும். அன்பான சகோதரர்களே, இந்த நேரத்தில் இந்த ஹலால் ஹராமுடைய விஷயத்தில் மிகவும் அக்கறையுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை பயந்து கொள்வோம். நமக்கு எழுதப்பட்ட ரிஸ்கை முறையாக தேடுவோம். ஹராமான ஒரு பணம் நம்மிடத்தில் வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நாம் நரகத்தை பயப்படுவதாக இருந்தால், சொர்க்கத்தை ஆசைப்படுவதாக இருந்தால், கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினர்களுக்கு வார்ன் பண்ணின மூணாவது மிக பயங்கரமான ஒரு விஷயம், பெண்களை பயந்து கொள்ளுங்கள். பெண்களை பயந்து கொள்ளுங்கள். பெண்களை நான் தவறாக சொல்வதல்ல, ஆனால் இந்த சமூகத்தில் வாழும் ஆண்களுக்கு மிக பெரும் ஃபித்னாக்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை சொன்னார்கள். அதர்ர அலர் ரிஜால். எல்லா மற்ற பிரச்சனைகளும் இந்த சமூகத்துக்கு தீங்கிழைப்பதாகத்தான் இருக்கும். ஆனால் பெண்கள் என்பது இந்த சமூகத்துக்கு மிக பெரும் தீங்கிழைப்பதாக இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பானவர்களே, பெண்கள் இன்றைய காலத்தில் சமூகத்தில் மிக பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறார்கள். அன்பானவர்களே, முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, நான் முஸ்லிம்கள் உட்பட ஃப்ரீடம் என்ற பேரில் எத்தனையோ விஷயங்களில் அவருடைய ஆடை கலாச்சாரங்கள் என்று பல விஷயங்கள் இன்று ஆண்களுக்கு பெண்கள் மிக பெரும் ஃபித்னாக்களாக மாறி வரும் ஒரு காலமாக இருக்கிறது. நாம் ஆகிரத்தை பயப்படும் மனிதர்களாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஃபித்னாவை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமது கண்கள் நமது பார்வை, நமது கேள்வி, இவைகள் பாதுகாத்தால் மாத்திரம்தான் நமது இறுதி முடிவுகள் சிறந்ததாக அமையும் என்பதை உலமாக்கள் பேசுகிறார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, இந்த மூணு விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். இந்த மூணு விஷயங்களை விட்டு நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாக ஆசைப்படுங்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள். இதற்காக வேண்டி முயற்சி செய்யுங்கள். இதன் ஊடாக நாம் நமது ஆகிரத்துக்காக வேண்டி தயார் செய்யலாம். இந்த நிலைமைகளை பொறுத்து நாம் அதனை நமது கண்களுக்கு முன்னால் வைத்து நமது ஆகிரத்துக்காக நாம் தயாரித்து அந்த இலட்சியத்திற்காக வேண்டி வாழ்ந்து வஃபாத்தாகும் ஒரு சமூகத்தினர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக.